Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வரமிளகா உருளைக்கிழங்கு பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு தோல் சீவி வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வரமிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு. இப்போ இஞ்சி பூண்டு தட்டி வச்சது போடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. தட்டி விட்டுட்டு கொஞ்சம் வேகறதுக்கு தண்ணி ஊற்றுங்க. இப்போ உருளைக்கிழங்கு வெந்து வரட்டும். ம் இது வேகட்டும். கிள்ளி போட்ட வரமிளகா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.